ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகரின் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம முக்கியமான ஒரு கிரக சேர்க்கை, அதாவது பார்த்திங்கன்னா guru mangala yogam அப்படின்னு சொல்லுவோம், guru செவ்வாய் சேர்க்கை அப்படின்னு சொல்லலாம், guru பார்வையில் செவ்வாய் அப்படின்னு சொல்லலாம். இதை guru mangala yogam அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுவோம். இந்த guru mangala யோகம்னா என்ன அப்படின்னா, guru அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமே வந்து பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகளை, சுபமான விஷயங்களை, பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். அது எல்லாருக்குமே தெரியும். இந்த மங்களக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாயை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சுபமான கிரகம் மங்களக்காரகனும் இணையும் போது பார்த்தீங்கன்னா பலவிதமான பிரச்சனைகள்லேருந்து வெளில வர்றதுக்கான, பலவிதமான மங்களகரமான சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, பொருளாதார வளர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் இந்த மங்களக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாயை guru பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கு, மெடிக்கல் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கு, அதே மாதிரி வந்து உணவு சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கு, அதே மாதிரி வந்து சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பொருளாதார வளர்ச்சி, பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் அந்த guru செவ்வாயை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இடம் சம்பந்தமான பிரச்சனைகள், நிறைய பேருக்கு இடம் விற்க முடியல, இல்லை இடத்தினால கடன், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. சில பேர் இடத்த வாங்குறதுக்கு நான் பணம் கொடுத்தேன், அது திருப்பி வரல, இந்த மாதிரி பிரச்சனைகளை பல பேர் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த guru பார்வையில செவ்வாய் வருது ரொம்ப ரொம்ப விசேஷம். இது வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இருக்கு. முப்பத்தி ஐந்து நாட்கள் இந்த கிரகத்துடைய பார்வையில, அதாவது guru பார்வையில செவ்வாயின்னு சொல்லக்கூடிய மங்களக்காரகன் இருக்கார். அப்ப இந்த காலகட்டத்துல பனிரெண்டு ராசி என்பவர்களுக்கு இந்த guru mangala yogam என்னென்ன வேலைகளை செய்ய போகுது, என்னென்ன சுபமான விஷயங்களை செய்ய போகுது, என்னென்ன பிரச்சனைகளை தீர்க்க போகுதுன்னு தான் டீட்டெயிலாக பார்க்க போறோம். எல்லாருக்கும் இந்த guru mangala yogam வேலை செய்யுமா, எல்லாருக்கும் நல்லதை கொடுக்குமான்னா கண்டிப்பா கிடையாது. அது நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம சொல்லும்போது அதனுடைய பலன்கள் கண்டிப்பா மாறுபடும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பலதரப்பட்ட விஷயங்களை கொடுக்கும். சில பேர் ஏதாவது ஒரு பிரச்சனை மாற்றத்துக்கான சூழ்நிலை வரும். அதை டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பன்னிரெண்டு ராசி என்பவர்களுக்கும் என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, என்ன மாதிரி பிரச்சனைகளை கொடுக்க போகுது டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு guru mangala யோகத்தை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரம் moolam, pooradam, uthradam நட்சத்திர அன்பர்கள். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த guru mangala yogam மிகப்பெரிய ஒரு உச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த guru அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த தனுசு ராசிக்கு அதிபதியே. அதுவும் இல்லாமல் அவர் நாலாம் அதிபதி. அது மட்டும் இல்லாமல் இந்த தனுசு ராசிக்கு அந்த ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி செவ்வாய். இந்த இரண்டு கிரகங்களும் தொடர்பு பெறுவது, அதுவும் guru பார்ப்பது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுது. என்னன்னா பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு வந்து இந்த guru பகவான் நீண்ட காலத்துக்கு அப்புறம் உங்க ராசியை பார்க்குறாரு. ஒரு ஏழு வருஷத்துக்கு அப்புறம் தனுசு ராசி மாதிரி கஷ்டப்பட்டாங்க வாழ்க்கையில யாருமே கிடையாது. எல்லா விதமான பிரச்சனை அடைந்தவர்கள், பிரச்சனைக்கு கஷ்டப்பட்டவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் சண்டை, பிரச்சனை, பிரிவினை, அம்மா அப்பா கிட்ட சண்டை, கூட பிறந்தவங்க கிட்ட சண்டை, தொழிலில் பெரிய மாற்றம் இல்லை, முன்னேற்றம் இல்லை, கடனுடைய அளவு அதிகமாக இருந்திருக்கும், நிறைய பேருக்கு திருமணம் ஆகலைன்ற பிரச்சனை, திருமணம் ஆனவங்களுக்கு கணவன் மனைவி சேர்ந்து இருக்க முடியாத ஒரு பிரச்சனைகள், தொழிலில் மிகப்பெரிய நஷ்டம், கடன், வேலையில் நிறைய பிரச்சனை. வேலையில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வேலை போய் அதனால் லோன் கட்ட முடியாமல், ஹவுஸ் கார் லோன் கட்ட முடியாமல், ஹவுசிங் லோன் கட்ட முடியாமல், இது மாதிரி பலவிதமான பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் இந்த தனுசு ராசி என்பவர்கள். இடம் வாங்கின இடம் கூட எனக்கு பிரச்சனையை கொடுத்துருச்சு சார், அந்த இடத்த விற்க முடியாமல் படாத பாடுபட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி என்பவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட வாழ்க்கையில் மாற்றம் வந்துட்டு தான் இருக்குது, நல்லா தான் இருக்க போகிறீங்க. அது எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அதில் ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய, அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இந்த guru mangala yogam செயல்பட போகுது. ஏன்னா இந்த மங்களகாரகன் லாபஸ்தானத்தில் இருக்க போறார். அப்ப லாபம் அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்? முதல்ல பிஸ்னஸ்ல நிறைய லாபங்கள் வரும். நீங்க எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணம் வர வரும், நீங்க எதிர்பார்த்ததுல இருந்து ஆர்டர்ஸ் வரும், நீங்க எதிர்பார்த்த வகையில அந்த விஷயங்கள்லாம் செஞ்சு அதன் மூலமாக உங்களுடைய பொருளாதாரத்தை வளர்த்து கொள்ளக்கூடிய, உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்த்து கொள்ளக்கூடிய அற்புதமான தருணமாக அடுத்து முப்பத்தஞ்சு நாட்கள் இருக்க போகுது. என்ன சார் நீங்க முப்பத்தஞ்சு நாட்களை என்ன சார் பண்றது அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்க அந்த முப்பத்தஞ்சு நாட்களில் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு உங்களுடைய வாழ்க்கையை பிரட்டி போடக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கும். நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க பிஸ்னஸ்ல நீங்க எங்க தப்பு பண்ணீங்க, என்னைக்கு தப்பு பண்ணீங்கன்னு யோசிச்சிங்கன்னா தெரிஞ்சு போயிடும். ஆமா சார், புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தேன், அந்த நாள்லேருந்தே பிரச்சனை தான் சார் இருக்கு. அந்த மாதிரி ஒவ்வொரு நாட்களுமே சில ஜாதக அமைப்புகளுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். சில முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், எந்த பிஸ்னஸ் பெரிய ப்ராஃபிட்டை கொடுக்கும்னு பார்த்து செலக்ட் பண்ணி அந்த பிஸ்னஸை பண்ணுங்க. அதே மாதிரி எந்த பிஸ்னஸ் லாஸ் கொடுக்குதுன்னு பார்த்து அந்த பிஸ்னஸை நீங்கள் மூடக்கூடிய நேரமாகவும் இருக்குது. அதனால அந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் வரும். அதே மாதிரி பண வரவுகள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா யாராவது பார்ட்னர்ஷிப் மூலயமா பணம் கொடுப்பாங்க, இல்லை யாராவது இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க, இல்லை உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க யாராவது உதவிகள் பண்ணுவாங்க, இல்லை ஒரு இடம் விற்கும், வீடு விற்கும், அதனால் அந்த பணத்தை எடுத்து பிஸ்னஸில் போட்டு, இல்லை அந்த பணத்தை எடுத்து கடனை தீர்த்துட்டு நிம்மதியாக பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக, செயற்கையாக இந்த guru mangala yogam செயல்படும் போது தொழில வெற்றி வாய்ப்பு, லாபத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வேலை. வேலையில பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கீங்க. இந்த பரவாயில்லன்னு சொல்றது அடுத்த நிலைக்கு செல்வதற்கான வாய்ப்பு. அப்போ பரவாயில்லன்னு இருக்கீங்க, ஓரளவுக்கு சம்பளம் வந்துட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்ன்னு இருக்கீங்கன்னா இந்த முப்பத்தஞ்சு நாட்கள்ல வேலை மாற்றம் செய்து கொள்வது நல்லது. முப்பத்தஞ்சு நாள்ல வேலை கிடைக்குமான்னு தெரியல சார் அப்படின்னா ட்ரை பண்ணுங்க, அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணதான் எப்பயுமே முகூர்த்தம் அப்படின்னு நம்ம ட்ரை பண்ணக்கூடிய நேரத்தை எடுத்துப்போம். ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதன் மூலமாக திருப்பி அடுத்த நிலைக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, ஐயோ நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே யார் சார் வேலை கொடுப்பா, நாற்பதுக்கு வயசுக்கு மேலே யார் சார் சம்பளம் அதிகமாக கொடுப்பா அப்படின்ற ஒரு மனநிலை பாதிப்புல இருக்கீங்க. தேவையில்லாமல் அதெல்லாம் யோசிக்காதீங்க. நேரம் காலம் தான் ஒரு மனுஷனை தீர்மானிக்குது. அப்ப இந்த காலகட்டத்தில் நீங்க ஐம்பது வயசா இருக்கலாம், அறுபது வயசா கூட இருங்க, ஏதாவது ஒரு மூலியமாக உங்களுக்கு பண வரவுகள் உண்டு, பொருளாதாரத்தில் ஏற்றம் உண்டு. அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. சில பேர் வேலையை விட்டுருப்பீங்க சில நேரங்கள்ல, அவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரம். இந்த காலகட்டத்தில் உங்க மனைவி மூலமாக, உங்களுடைய கணவர் மூலமாக உங்களுக்கு ஒரு பண வரவுகள் உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. உங்க மனைவி மூலமா ஏதாவது பணம் வரலாம், இல்லை உங்க கணவர் மூலயமா ஏதாவது பணம் வரலாம், இல்லை பூர்வீக சொத்து ஏதாவது அவங்களுக்கு வந்து அதன் மூலமாக உங்களுக்கு பணம் வரக்கூடிய நேரம். அதற்கான முயற்சிகள்லாம் செய்வது சிறப்பு. அந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுக்கிட்டா நல்லது. அதே மாதிரி கணவன் மனைவி பிரச்சனைகள் தீரக்கூடிய நேரம். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. திருமணம் ஆகவே இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா அது முக்கியமா மூல நட்சத்திர அன்பர்கள், உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு திருமண பிரச்சனைகள் இருந்திருக்கும். அவங்களுக்கெல்லாம் திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய நேரம். நீங்க என்ன பண்ணலாம், முருகனையும் சேர்ந்து வழிபாடு பண்ணுங்க இந்த காலகட்டத்துல. அந்த வழிபாடு பண்ணீங்கன்னா கண்டிப்பா அடுத்த முப்பத்தஞ்சு நாட்கள்ல ஏதாவது ஒரு வரன் அமைவதற்கான சூழ்நிலை ஏற்படும். ஃபியூச்சர்ல உங்களுக்கு அதுவே ஒரு கல்யாண வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான ஒரு அமைப்பு உண்டு. அதே போல குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல அந்த முருகப்பெருமானோட ஆசீர்வாதத்தினால் குழந்தை வரம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாளா இல்லை சார், அஞ்சு வருஷமா இல்லை சார், பத்து வருஷமா இல்லை சார், எல்லாம் ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்து நொந்து போயிட்டேன் சார்ன்றவங்க கூட இந்த முப்பத்தி ஐந்து நாட்களை ஒரு முயற்சிகள் பண்ணுங்க, ஒரு ட்ரீட்மெண்ட் எடுங்க, ஒரு ஒரு வாட்டி ஒரு டெஸ்ட் எடுங்க. கண்டிப்பா அதன் மூலமாக உங்களுக்கு குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகளை இந்த தனுசு ராசி என்பவர்கள் செய்யலாம். அதே மாதிரி இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், இடம் விற்கலாம், வீடு விற்கலாம். பலதரப்பட்ட வழிகளில் உங்களுக்கு லாபத்தை சந்திக்கக்கூடிய நேரம், பண வரவுகள் வரக்கூடிய நேரம், சந்தோஷம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த முப்பத்தஞ்சு நாட்கள் இருக்கு. அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். சார் அப்போ முப்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் எல்லாமே போயிடுமா சார்னா அப்படி கிடையாது. இது வந்து எல்லாமே ஒரு ஆரம்பம் தான். ஒரு சில விஷயங்களை நீங்க செயல்படுத்துறீங்க, அந்த செயல்படுத்த விஷயங்களை செஞ்சிட்டீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக நல்லது நடக்க ஆரம்பிக்கும். ஒரு ஒரு அதே மாதிரி ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுறீங்க, ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்றீங்க, கவர்மெண்ட் முப்பத்தஞ்சு நாள்ல ஏதாவது எக்ஸாம் நடக்குமா? சில நேரத்தில் இல்லாமல் கூட இருக்கலாம். அப்போ என்ன பண்ணலாம், நீங்க அதுக்கான ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணலாம், அதுக்கான பயணம் பண்ணலாம், அதுக்கான பயிற்சிகள் எடுக்கலாம். ஒரு நல்ல யாரா மூலியமா, ஒரு கைடு மூலியமா, யாராவது ஒருத்தர் மூலியமா உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு எஜுகேஷன் சென்டர் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அதன் மூலமாக ஃபியூச்சர்ல உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. மொத்தத்துல தனுசு ராசி என்பவர்களுக்கு அனைத்து விதமான சந்தோஷங்களையும் லாபத்திலையும் பொருளாதார வளர்ச்சியும் எல்லா விதமான இன்பங்களையும் கொடுக்கக்கூடிய பயிற்சியாக சேர்க்கையாக இந்த குரு மங்கள யோகம் செயல்பட போகிறது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே குரு மங்கள காரகனுடைய பலன்களை சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா குரு செவ்வாய் நல்ல இடத்துல சேர்க்கை பெறும்போது நிறைய பலவிதமான விஷயங்கள் நம்ம என்ன ஆரம்பத்தில் என்னென்னலாம் சொன்னோமோ, என்னென்ன மாற்றங்கள்லாம் நடக்குமோ அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். உங்கள் ஜாதகத்தில் அந்த யோகம் இருக்கான்னு பார்த்துங்க. அதே மாதிரி கோச்சாரத்தில் இந்த யோகங்கள் பலதரப்பட்ட விஷயங்களை கொடுக்க தான் போகுது, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல் இந்த பலன்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு ராசிக்கு சொல்லக்கூடிய பலன்கள், ஒரு கோச்சாரத்தில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்னு சொல்லக்கூடிய பலன்கள், உங்களுடைய ஜாதகத்திலுடைய கிரக நிலைகள். இப்போ உங்கள் ஜாதகத்திலே குரு மங்களக்காரனோட இணைவு இருந்ததுன்னா அதிகப்படியான பலன்களையும், அதே இணைவு இல்லை அப்படின்னா சில நெகட்டிவான பலன்களை கூட தடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்களுடைய தசாபுத்தி முக்கிய காரணமாக இருக்குது. நம்ம ஒவ்வொரு வீடியோலும் சொல்கிற மாதிரி தசாபுத்தி ரொம்ப முக்கியம். அதில் தசாபுத்தியில் கெட்டதை கொடுக்கக்கூடிய ராகு தசை, கேது தசை, சனி தசை, இந்த மாதிரி சில பிரச்சனைகள் இருக்குது. சில பேர் சுக்கிர தசையே பிரச்சனையை கொடுக்கும். புதன் தசையில மிகப்பெரிய கடனை கொடுத்து அதுல கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி சில ஜாதக அமைப்பு இருக்கு. அதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாதுன்றதை உங்களுடைய சுயஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சுக்க முடியும். உங்க சுயஜாதகத்தை பார்த்துக்கிறது நல்லது. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதே போல் ஐம்பத்தோரு பக்கம் நோட்டில் எழுதுன மாதிரி பிடிஎஃப்ல ஐம்பத்தோரு பக்கம் வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்கும். இதில் பலன்கள் இருக்காது. ஜாதக நோட்டில் என்ன விவரங்கள் இருக்குமோ அது மட்டும்தான் இருக்கும். சில பேர் நோட்டில் எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்குறாங்க, அதையும் எழுதி கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து ஒரு கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஜாதகம் பார்க்கறது, அதே மாதிரி வா இது நியூமராலஜி படி எப்படி பேர் வச்சு கொடுக்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அதே போல் வந்து வாஸ்து எப்படி பார்க்கறது, இது மாதிரி பலதரப்பட்ட விஷயங்களை சொல்லித்தரோம். பிரசன்னங்களில் சோழி பிரசனம், ஜாமுக்கோள் பிரசனம், ஒரு கர்மா ஜாதகத்தில் ஒரே கடன் இருக்குது, வீட்டில் ஏதாவது ஒரு இறப்பு நடந்துகிட்டே இருக்குது, ஏதாவது ஒரு தொடர்ந்து ஒரு நோய் தொடர்ந்துகிட்டே இருக்குது, அதே மாதிரி கல்யாணம் ஆகாமல் இருக்குது, அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பிரசன்னங்கள் பார்க்கலாம், சோழி பிரசன்னங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரி வகுப்புலாம் எடுத்துகிட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.